பணிந்த மனம் உயர்ந்த குணம் தரும் மாற்றமே. உண்மை வரம்
நாட்டின் எதிர்கால சந்ததியினரின் நலன் கருதி பெண்களை வலுவூட்டும் நோக்கில் பல்வேறு பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்ட இந்த திட்டத்தின் மற்றுமொரு கட்டம் இன்று நீர்கொழும்பில் ஆரம்பமானது. நீர்கொழும்பு பஸ் தரிப்பிடத்திற்கு அருகில் மகளிர் அரண் உருவாக்கப்பட்டு சமூகத்தின் பொறுப்புகள் மற்றும் அவர்களுக்கான உரிமைகள் தொடர்பில் தெளிவூட்டப்பட்டது.
செய்யும் நேரமே.
Newsfirst shakthi, sirasa ஆகியன முன்னெடுத்துள்ள இந்த திட்டத்திற்கு இலங்கை போலீசார், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சு, மாவட்ட செயலகங்கள் மற்றும் பிரதேச செயலகங்களும் ஒத்துழைப்பு வழங்கியிருந்தன.
ශ්‍රී ලංකාවේ ආර්ථිකයට කාන්තාවන් ලබා දෙන දායකත්වය.
இலங்கையின் பொருளாதாரத்துக்கு பெண்கள் வழங்கும் பங்களிப்பினை பாராட்டுவதற்கான சிறந்த காலம் மலர்ந்துள்ளதாக நான் நம்புகிறேன். பிள்ளைகளுக்கு சிறந்த எதிர்காலத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டுமாயின் முதலில் சமூகத்தில் பெண்களை வலுவூட்ட வேண்டும்.
කැපිටල් මහරජා සංවිධානය නිතරම සමාජයේ තියෙන ගැටලු ප්‍රශ්න හඳුනගෙන
கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் எவ்வேளையிலும் சமூகத்தின் பிரச்சினைகளை அடையாளம் கண்டு அவற்றுக்கான தீர்வுகள் குறித்து அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றது. நாம் சமூக ஒற்றுமை மற்றும் சமூக பாதுகாப்புக்காக செயற்படுகின்றோம். எனவே நாளை பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு மகரகம இளைஞர் சபைகள் மன்றத்துக்கு வருமாறு அன்புடன் அனைவரையும் அழைக்கின்றோம்.
දවස දෙකහමාරට එන ලෙස.
அதன் பின்னர் நீர்கொழும்பில் பல்வேறு பிரதேசங்களிலும் பெண்கள் தெளிவூட்டப்பட்டனர்.
ඇත්තම මේ වන විට අවශ්‍ය වන්නේ කාන්තාවකට තමන්ගේ ශක්තියෙන් ආත්ම විශ්වාසයෙන් නැගී සිටීමට අවශ්‍ය සුරක්ෂිත සමාජයක් පරිසරයක් බිහි කිරීම.
ඒ මාතෘකාව යටතේ කාන්තාවන් එකතු කරගෙන මෙවැනි කටයුත්තක් ආරම්භ කිරීම ගැන මම ස්තුතිවන්ත වෙනවා.
සිරසට ගොඩාක් ස්තුතියි මේ වගේ සත්කාරයක් කරනාට.
කාන්තා හිංසනය සහ කාන්තාවන්ගේ ආරක්ෂාව වෙනුවෙන් ඉදිරියට එන්න ඕන කාලය තමා දැන් එළඹිලා තියෙන්නේ. ඉතින් මමත් එකතු වෙනවා. ඒ වගේම ඔබත් එකතු වෙන්න.
இதேவேளை பெண்களின் உரிமைகள் மற்றும் அவர்களின் பொறுப்புகள் தொடர்பில் தெளிவூட்டும் விழிப்புணர்வு திட்டத்தின் மற்றுமொரு கட்டம் களுத்துறை பிரதேசத்திலும் இன்று முன்னெடுக்கப்பட்டது. களுத்துறை பஸ் தரிப்பிடத்திற்கு அருகில் ஆரம்பமான இந்த திட்டத்துடன் போலீசார், அரசு நிறுவனங்கள் மற்றும் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். பெண்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கும் நோக்கில் அவர்களது யோசனைகள் திரட்டப்பட்டதுடன் மகளிர் அரண் உருவாக்கப்பட்டது.
மறைத்திருந்த ரணம் போதுமே. உரிமை வென்று நிமிர்ந்து மனம் வேண்டுமே.
ස්ත්‍රී නාම් ස්වතන්ත්‍ර වරදී. ස්ත්‍රීට නම් කිසිම කාලයක තනියෙන් වැඩ කරන්න දෙන්න එපා.
புத்த பெருமானின் காலத்திற்கு முன்னர் பெண்களுக்கு தனியாக செயற்பட இடமளிக்க வேண்டாம் என கூறப்பட்ட போதிலும் புத்தர் மூன்று பெண்கள் தொடர்பில் கௌரவமாக குறிப்பிட்டிருந்தார். மகாமாய தேவி, யசோதரா, பிரஜாபதி, கௌதமி ஆகியோரின் உரிமைகள் தொடர்பில் அடிப்படையாக புத்த தர்மமே பேசுகிறது. எனவே பெண்களுக்கு சம உரிமை வழங்குவது மற்றும் அவர்களை வலுப்படுத்துவது மிக முக்கியமான விடயம் என்பது தெளிவாகிறது.
පැහැදිලිව පේනවා මේ සමානාත්මතාවය එහෙම නැත්නම් කාන්තාවන් බලගැන්වීම කියන එක ඉතාම අත්‍යවශ්‍ය දෙයක්.
හැම කාන්තාවම එක්ක වුණත් එක්කෙනා වගේ කරන්න බැරි යන්නේ.
කාන්තාවන්ට ගොඩක් ආරක්ෂාව ලැබෙන්න ඕනේ.
களுத்துறை மாவட்ட செயலக கேட்போர் கூடத்திலும் பெண்களை வலுவூட்டும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
மரமுடைத்த பெண்மை பெண் நதியானவள், பெண் நாடானவள்.
மகளிர் அரணை ஒன்றிணைந்து உருவாக்குவோம். நிறைவு நாள் நிகழ்வுகள் வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு முப்பதுக்கு மகரகம தேசிய இளைஞர் சேவைகள் மன்ற வளாகத்தில். நாட்டின் அபிவிருத்திக்கும் குடும்பங்களின் கட்டமைப்பை மேம்படுத்தவும் மகளிர் அரணை ஒன்றிணைந்து உருவாக்குவோம். உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம்.